ஒரு அழகான காடு. அந்த காட்டுக்குள்ளே நம்ம ஹீரோ என்ட்ரி. நம்ம எலிக்குட்டி ரெமோ வந்துட்டு சாப்பிட்டுட்ருக்கு செரி பழத்தை. பின்னாடி அதோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாத்துங்களில் தண்ணியில் விளாண்டுட்டு இருக்குதுங்க. அங்கே இங்கே குடு குடுன்னு ஓடிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்குதுங்க. இந்த எலியும் பார்த்துட்டு எங்கே இவனுங்க ஓடிட்டானுங்க அப்படின்னு பின்னாடி போகுது. அந்த கூட்டத்துலேருந்து ஒரே ஒரு வாத்து மட்டும் அந்த ஆறு ஓரமாக இருந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தா இந்த நரியில் தூரத்துலேருந்து இதை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஐயோ இது பார்க்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தும் கவனிச்சிடுச்சு. அச்சோ இது வேறு தூரத்துலேருந்து பார்க்குதே, ஒரே பயமாக இருக்கேன்னு அதுக்கு ஒரே பதட்டம். இந்த நரி பார்த்ததை இந்த எலிக்குட்டியும் பார்த்துச்சு. பார்த்த உடனே போச்சு, இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டான், என்ன பண்ணுறது, இந்த வாத்து வேற பயந்து நடுங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலி வேற யோசிக்குது. எப்படி பயந்து நடுங்குது, சரி நம்ம பக்கத்தில் போகலாம் அப்படின்னு போயிட்டு, பயப்படாத பயப்படாத, அமைதியாரு, நிதானமாயிரு, வா உன்னை காப்பாற்றுறேன், வா குடுகுடுன்னு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க ரெண்டு பேரும். பின்னாடி அந்த நரி வருது. வேகமாக போய் ஒரு இலை புதற்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அங்கே ஒளிஞ்சிருக்கும் போது இந்த எலி ஒரு ஐடியா சொல்லுது, வா இதில் போயிட்டு சறுக்கிட்டு போயிடலாம், இதுக்கப்புறம் பின்னாடி ஒரு வழி இருக்குது, சீக்கிரம் வா அப்படின்னு குடு குடு குடுன்னு சறுக்கிட்டு போகிறாங்க. அங்கேருந்து இன்னொரு ஒரு சறுக்கல் இருக்குது, அங்கேயும் ஜாலியாக சறுக்கிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த வாத்து போயிட்டு அந்த மர புதற்குள்ளேருந்து எட்டி பார்க்குது. ஐயோ எட்டி பார்க்காத, வா ஓடிடு அப்படின்னுட்டு அடுத்த வழியாக போயிட்டு அங்கேயும் எட்டி பார்க்குது. அச்சச்சோ நரி வந்துருச்சு, சீக்கிரம் ஓடு அப்படின்னும் போது அந்த மர புதற்குள்ள வேற ஒரு சந்தெல்லாம் இருக்குது. அந்த ஓட்டைக்குள்ளெல்லாம் போய் போய் தப்பிச்சு போகிறாங்க. இவ்வளோ பயத்துலேயும் ஜாலியாக ஊஞ்சல் வேற விளையாடுறாங்க. அப்போ தான் அந்த எலி சொல்லுது, அச்சச்சோ இப்படி விளையாட்டுத்தனமாக இருக்காத, அந்த நரி வேற வந்துடும், சீக்கிரம் வா இறங்கிடலாம் அப்படின்னு வேகமாக ஊஞ்சல்லேருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே வா வீட்டுக்குள்ளே வா, அந்த நரி பார்த்துட்டு போகுதுன்னு டக்குன்னு எடுத்து கதவை சாத்திடுச்சு. அந்த நரி யோசிக்குது, இங்கே தானே வந்தானுங்க, எங்கே ஓடிட்டானுங்கன்னு தேடிட்டு அப்படியே போயிடுச்சு. இந்த எலியும் வாத்தும் ஏ ஜாலி, நம்ம அந்த நரிக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. அவங்க எப்படி தப்பிச்சாங்கன்னு நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து சிரிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம கூட எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டு பிரியாத, விட்டு கொடுக்காத நண்பன் கண்டிப்பாக வேணும்.
உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.